வணக்கம், உங்கள் பாலகிருஷ்ணன். மதிப்பு யாருக்கு என்று பார்ப்போம். ஞானி ஒருவர் தன்னிடமிருந்த தங்க மோதிரம் ஒன்றை அங்கு கூடியிருந்த மக்களை பார்த்து தூக்கி காட்டியவாறு, இது சுத்தமான இருபத்தி ரெண்டு காரட் தங்கத்திலான மோதிரம், இதனை பெற்றுக்கொள்ள விரும்புபவர்கள் யார் என அங்கு கூடியிருந்தவர்களிடம் கேட்டார். மக்களின் கைகள் ஒவ்வொன்றாய் உயரத் தொடங்கின. பின்னர் அவர் மெழுகுவர்த்தியொன்றை எரியச் செய்து குறடு ஒன்றின் உதவியுடன் அந்த மோதிரத்தை மெழுகுவர்த்தியின் தீ ஜுவாலையில் பிடித்தார். சிறிது நேரத்தில் புகைக்கரி பட்டு அந்த மோதிரம் முற்றிலும் கருப்பாக மாறியது. இப்போது இதனை பெற்றுக்கொள்ள யார் விரும்புகிறீர்கள் என கேட்டார். அங்கு கூடியிருந்த அனைவருமே கைகளை உயர்த்தினர். நல்லது, நான் செய்வதை இன்னும் கொஞ்சம் கவனியுங்கள் என்று கூறிய ஞானி தனது கையிலிருந்த மோதிரத்தை கீழே போட்டு பாதணியால் மிதித்து நன்றாக தரையில் அழுத்தி தேய்த்து அதை ஒடுக்கினார். பின்னர் அதனை உயர்த்தி பிடித்து, கருகிய கோணல் மாணலாக இருக்கும் இதனை பெற விரும்புபவர் யாராவது உண்டா என கேட்டார். அப்போதும் அங்கிருந்த அதிகமானோர் கைகளை உயர்த்தினர். சரி, இப்போது நான் செய்வதை பாருங்கள் என கூறிய அவர் அந்த மோதிரத்தை கீழே போட்டு ஒரு சுத்தியால் அடித்து உருக்குலையச் செய்தார். அவ்வாறு உருக்குலைந்து போன அந்த மோதிரத்தை தூக்கி பிடித்த அவர், இனிமேலும் யாராவது இதனை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா என்று கேட்டார். அப்போதும் அதன் உருவத்தின் மீது ஆர்வம் கொள்ளாமல் அந்த தங்கத்தின் மதிப்புக்காக முன்போலவே பலரும் தங்கள் கைகளை உயர்த்தினர். பின்னர் அவர் அங்கிருந்தவர்களை பார்த்து பேசத் தொடங்கினார். அன்பர்களே, உங்களுக்கு ஒரு நல்ல படிப்பினையை வழங்குவதற்காகவே நான் இதனை செய்தேன். பாருங்கள், நான் இந்த மோதிரத்திற்கு என்ன ஆக்கினை செய்தபோதிலும் நீங்கள் அதனை பெற்றுக்கொள்ளவே விரும்புகிறீர்கள். ஏனெனில் நான் கொடுத்த வதைகளினால் இந்த மோதிரத்தின் உருவத்தில்தான் மாற்றம் உண்டானதே தவிர அதன் மதிப்பீட்டில் எந்த பாதிப்பும் ஏற்பட்டு விடவில்லை. இதை போன்றுதான் உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் எடுக்கும் தீர்மானங்கள் காரணமாக அல்லது நீங்கள் எதிர்கொள்ளும் சூழ்நிலைகள் காரணமாக உங்கள் மீதும் கரிபூசப்படலாம். நீங்கள் கீழே போட்டு மிதிக்கப்படலாம் அல்லது அடித்து நொறுக்கப்படலாம். இந்த மாதிரியான நிலைமைகளில் நீங்கள் உங்களை பற்றி தாழ்வாக மதிப்பிட்டு விடக்கூடாது. ஏனெனில் அப்படி என்ன நடந்தாலும் உங்கள் உண்மையான பெரும் மதிப்பு ஒருபோதும் குறையாது. காரணம், நீங்கள் உண்மையில் இந்த உடலுக்காக மதிக்கப்படவில்லை, உங்களிடம் உள்ள உயிருணர்விற்காகவே மதிப்பிடப்படுகிறீர்கள். ஆம், வந்து தேய்ந்து போகிற உருவத்திற்கு முக்கியத்துவம் கிடையாது. எனவே உடல் பற்றை கடந்து அந்த உடலுக்கு ஆதாரமான உணர்வுக்குத்தான் உலகில் மதிப்பு உள்ளது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஆகவே மற்றவர்களின் உணர்வுக்கு மதிப்பு கொடுக்க மறந்து விடாதீர்கள். மதிப்பு மரியாதையெல்லாம் அந்த மகத்தான உணர்வுக்குத்தான். உணர்வாகிய உயிர் இல்லாத உடலை யார் மதிப்பார்கள்? ஆக உணர்வே இறைவன். மதிப்பு மரியாதை எல்லாம் அந்த உணர்வுக்கே உரியதானது. ஆத்ம ஞானத்தை அடைய ஞானிகள் வழிகாட்டுதல் அவசியம் என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்தி அகிலம் புகழும் பாரதத்தை உருவாக்குவோம்.